வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விஎம் ஃபார்ம் முனியப்பன் Dindigul. நண்பர்களை, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்துட்டு சோல்ட் அவுட் ஆனது. எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு சென்னைக்கு அருகில் உள்ள வேலூர், ராயவேலூர்னு சொல்லக்கூடிய வேலூருக்கு வந்துட்டு நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்த அஞ்சு கிளிமூக்கு விசிறிவால் குஞ்சுகளை பற்றின வீடியோ பதிவு தான் இது. இந்த அஞ்சு சிக்ஸுமே பார்த்திங்கன்னா இந்த சிக்ஸு வந்து பறித்து ஒரு ஒரு வாரத்தில் வந்து புக் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு இப்போ தான் நம்ம வந்து டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா இந்த இதெல்லாமே வந்து நான் ஆல்ரெடி வந்துட்டு போஸ்ட்லேயும் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி வந்து இத்தனை சிக்ஸு வந்து புக்கிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் வந்துட்டு வீடியோஸும் போட்டிருந்தேன். பாருங்கள் நண்பர்களே, எல்லாமே வந்து நல்ல தரமான கிளிமூக்கு விசிறிவால் குஞ்சுகள். இது பார்த்திங்கனாக்கா வந்துட்டு ஒன்று வந்து பியூர் ஒயிட்டு, ஒன்று வந்து கருட பொன்றம்னு சொல்லக்கூடிய நிறம், ரெண்டு வந்துட்டு கருங்கீரி, ஒன்று வந்துட்டு கருப்பில் வரும். ஸோ மொத்தம் வந்து அஞ்சு சிக்ஸு, அஞ்சுமே வெரைட்டி. இதில் வந்து ரெண்டு மேல் வந்து உறுதிப்படுத்தினது, மிச்சம் ரெண்டு ஃபீமேல் உறுதிப்படுத்தியாச்சு. ஒன்று வந்துட்டு மேலாக ஃபீமேலான்னு சொல்லி தெரியல. இதை வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்துட்டு ஒரு மூணே முக்கால் போல் வந்து நம்ம கொடுத்து அனுப்பி திருச்சியில் இருந்து காலையில் ஒரு எட்டு எட்டரை போல் திருச்சிக்கு போயிட்டாங்க. திருச்சியிலேருந்து வந்து வேலூருக்கு வச்சு விட்டு அவங்க வந்து மூணே காலுக்கு ஈவினிங் வந்து ஒரு மூன்றரை மூன்றரை டு அதாவது மூணே கால் டு மூன்றரைக்குள்ளே வந்துட்டு ரிசீவ் பண்ணிட்டாங்க. ரிசீவ் பண்ணிட்டு சேஃபாக ரிசீவ் ஆகிடுச்சுன்னு சொல்லிவிட்டு நமக்கு ஃபோன் அடித்து சொன்னாங்க. இது பார்த்திங்கனாக்கோ நம்ம ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கக்கூடியதுலேயே நீங்கள் இந்த வீடியோஸும் வந்திருக்கும். ஸோ நம்மளோட பெ சேவல் வந்துட்டு கீரி சேவல் ஒன்று இருக்கும், அதோட புல்லை வந்துட்டு ஒரு பொன்றம் சேவல் இருக்கும். ஸோ அந்த ரெண்டு சேவலுக்கு இறங்குனதான் வந்துட்டு இந்த சிக்ஸ் எல்லாமே. பர்டிகுலராக வந்துட்டு தாய் கோழிகள் நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியாது, ஏன்னா ஒரே டயத்தில் ரெண்டு மூணு கோழிகள் வந்துட்டு முட்டை வைக்குதுன்றனால. பாருங்கள் நண்பர்களே, நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். என்று அன்புடன் விஎம் ஃபார்ம் முனியப்பன்.